கிட்டத்தட்ட எண்ணூறு கோடி செலவு பண்ணி இந்த உலகத்தோட மிகப்பெரிய கிரிக்கெட் ஸ்டேடியம் இந்தியால எதுக்காக கட்டுனாங்கன்னு தெரியுமா? பல சவால்களை தாண்டி இந்த கட்டுமான பணி எப்படி முடிஞ்சிச்சு? பிரதமர் மோடி இந்த ஸ்டேடியம் கட்டுவதற்கான காரணம் என்ன? இந்த வீடியோ பல ஆச்சரியமான உண்மைகளை சொல்ல போகுது. வாங்க வீடியோக்குள்ள போலாம். பிரதமர் மோடி ஒரு மீட்டிங்ல சொல்றாரு, எனக்கு ஆடியன்ஸ் உட்கார்ற சீட்டு முன்னாடி எந்த ஒரு தூண்களுமே இருக்கக்கூடாது. எனக்கு எந்த மாதிரியான டிசைன் தேவைப்படுது அப்படின்னா, ரூஃப் டாப் எந்த ஒரு தூண்களின் உதவியும் இல்லாம நிற்க வேண்டும். அதே போல அந்த விளையாட்டை ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் ரசிகர்கள் ஆரவாரத்தோட கொண்டாடுற அளவுக்கு இடம் வசதி வேண்டும். எனக்கு எந்த ஒரு தூணும் ஆடியன்ஸ்க்கு தடையா இருக்க நான் விரும்பல. இது மட்டும் இல்ல, இரவு நேரங்கள்ல விளையாடும் போது பிளேயர்ஸோட நிழல் கீழே தெரியாத அளவுக்கு லைட் செட்டிங்ஸ் எனக்கு வேணும். இந்த மொத்த டிசைன்ஸும் எனக்கு பதினஞ்சு நாள்ல நீங்க பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு மோடி அவர்கள் சொல்றாங்க. இந்த வீடியோல எக்கச்சக்கமான கேள்விகளுக்கு நான் பதில் சொல்ல போறேன். உலகின் மிகப்பெரிய கிரிக்கெட் ஸ்டேடியம் எப்படி கட்டப்பட்டது? எந்த மாதிரியான பொருட்களை இதுக்கு பயன்படுத்தியிருக்காங்க? கட்டுமான சமயத்துல இன்ஜினியர்ஸ் எந்த மாதிரியான சவால்களை சந்திச்சாங்க? அதே மாதிரி பிளேயர்ஸோட நிழல் கீழே தெரியாத அளவுக்கு அந்த லைட்டிங்ஸை எப்படி தயார் பண்ணிருக்காங்க? இது எல்லாமே அடங்குனது தான் நரேந்திர மோடி ஸ்டேடியம். சுமார் மூவாயிரத்தி ஐநூறு ஒர்க்கர்ஸ் அஞ்சு வருஷம் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சதுக்கான பலன் தான் இந்த நரேந்திர மோடி ஸ்டேடியம். இந்த ஸ்டேடியம் குஜராத்ல இருக்கு. இங்க ஆல்ரெடி ஒரு ஸ்டேடியம் இருந்துச்சு. அதை தரமட்டமாக்கி புதுசா ஒரு ஸ்டேடியத்தை உருவாக்குனாங்க. இந்த ஸ்டேடியம் கட்டக்கூடிய பணியை L and T construction company கிட்ட கொடுத்தாங்க. Lotus Temple, Statue of Liberty, Statue of Libya மாதிரியான கட்டுமான பணிகள்ல இந்த L and T company work பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலும் அது எல்லாத்தையும் விட இந்த ஸ்டேடியம் கட்டுறது அவங்களுக்கு ரொம்பவே சவாலா இருந்துச்சு. ஏன்னா இந்த ஸ்டேடியம் கட்டுறதுக்கு அவங்களுக்கு கொடுத்த டைமே வெறும் மூணு வருஷம் ரெண்டு மாசம் மட்டும்தான். எல்என்டி கம்பெனி அதுக்கான வேலையை ரொம்பவும் ஆரவாரத்தோட ஆரம்பிச்சாங்க. அதே மாதிரி ஆண்ட்ரியூ ஜேம்ஸ் அப்படின்ற ஒரு புகழ்பெற்ற ஆர்கிடெக்டை தான் இதுக்கு டிசைன் பண்ணவும் கொடுத்தாங்க. அவரோட மொத்த ஸ்கில் அண்ட் ஐடியாஸை வச்சு இதை அவர் டிசைன் பண்ண ஆரம்பிச்சாரு. ஆனா அவருக்குள்ளேயே நிறைய கேள்விகள் இருக்கு. ஏன் அப்படின்னா, தூண்கள் இல்லாத ரூஃப் டாப்பை எப்படி நம்ம உருவாக்க போறோம்? லைட்டு வெளிச்சத்துல பிளேயர்ஸோட நிழல் தெரியாத அளவுக்கு எப்படி லைட்டிங்ஸை உருவாக்க போறோம்? தூண்கள் இல்லாத ரூஃப் டாப் மூலமா உருவாக்குனா அது தாங்குமா? இந்த மாதிரி எக்கச்சக்கமான கேள்விகள் அவருக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. ஸோ இந்த இடத்துல கொஞ்சம் வித்தியாசமான தூண்களை பயன்படுத்த அவர் நினைச்சாரு. அந்த தூண்கள் ஸ்டேடியமோட வெளியே பொருத்தப்படும். ஆண்ட்ரூ ஜேம்ஸின் கடைசி டிசைன்ல நாலு ட்ரெஸ்ஸிங் ரூம்ஸ், மீடியா மற்றும் கம்யூனிகேஷன் டீமுக்காக ஸ்பெஷல் ரூம், ஏர் கண்டிஷனர் வசதி கொண்ட மூணு பிராக்டிஸ் நெட்டும் இருந்துச்சு. இது எல்லாத்தையும் கட்டி முடிக்க எல்என்டி கம்பெனிக்கு குறைவான நேரம் மட்டுமே இருந்துச்சு. ஸ்டேடியம்ல ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் ஆடியன்ஸ் இருக்கணும். இவ்வளவு சீட்ஸ் அசம்பிள் பண்றது ஒன்றும் அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. ஆண்ட்ரியூ ஜேம்ஸ் இதை இரண்டு விதமா பார்த்தாரு. கீழே அறுபதாயிரம் பேர் ஒரு பால்கனி, அதுக்கு மேல எழுபத்தி ரெண்டாயிரம் சீட்ஸ் இன்னொரு பால்கனியா உருவாக்கிடலாம். அப்போ ஸ்டேடியம் பாக்குறதுக்கு ரொம்ப அழகாவும் இருக்கும், சீட்ஸ் அசம்பிள் பண்றது கொஞ்சம் ஈஸியான விஷயம் அப்படின்னு அவர் நினைச்சாரு. இந்த ஸ்டேடியமோட பக்கத்துல ஒரு பெரிய கோவில் இருக்கு. அந்த கோவில்ல எப்பவுமே பூஜை நடந்துகிட்டே இருக்கும். அதுவும் அந்த பூஜை ரொம்ப சத்தமா நடக்கும். இந்த பூஜை நடக்கும்போது ஒருவேளை இங்க விளையாட்டு போட்டி நடந்துட்டு இருக்கும்போது பிளேயர்ஸ்க்கு அந்த பூஜை சத்தமோ இல்ல ஆடியன்ஸ்க்கு அந்த பூஜை சத்தமோ கேட்கக்கூடாது அப்படின்னு இவங்க நினைச்சாங்க. இதெல்லாம் ஒரு பிரச்சனையா அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. ஆனா இந்த பிரச்சனையை சால்வ் பண்றதுக்கே இன்ஜினியர்ஸ் அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க.
ஆண்ட்ரூ ஜேம்ஸ் மேட்ச் பார்க்க வரக்கூடிய ஆடியன்ஸ்க்கு எந்த ஒரு தடையுமே இருக்கக்கூடாதுன்னு மோடி அவர்கள் சொன்னது ஞாபகம் வச்சிருந்தாரு. ஸோ இதுக்காக ஒய் வடிவத்தில் இருக்கக்கூடிய தூண்களை பயன்படுத்த முடிவு பண்ணாங்க. இது ஸ்டேடியமோட அவுட்டர்ல பொருத்தப்படும். இப்படி பண்றது மூலமா ஆடியன்ஸ்க்கு எந்த ஒரு தடையும் இருக்காது. அதே சமயம் ரூஃப் டாப்புக்கு சப்போர்ட்டும் கிடைச்சாச்சு. இந்த ஸ்டேடியமோட டிசைன் முடிக்க எல்என்டி கம்பெனி அஞ்சு மாசங்கள் கஷ்டப்பட்டிருக்காங்க. இப்போ எல்என்டி கம்பெனி அவங்களோட கட்டுமான பணியை ஆரம்பிச்சாச்சு. ஸ்டேடியத்தோட கட்டுமானம் தரமான ஸ்டீல் மற்றும் காங்கிரீட் மூலமா உருவாக்க தொடங்கிச்சு. ஸ்டேடியமோட முக்கியமான பகுதிகள், அதாவது ஒய் வடிவத்தில் இருக்கக்கூடிய இந்த தூண்கள், இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இதுதான் ஸ்டேடியமோட ரூஃப் டாப்போட மொத்த எடையையும் தாங்கி நிக்க போகுது. ஸோ ஒவ்வொரு தூணையும் ரெடி பண்றதுக்கு அறுநூறு கிலோ சிமெண்டை யூஸ் பண்ணிருக்காங்க. ஒரு தூணோட எடை மட்டுமே இருநூத்தி எண்பது டன். கிட்டத்தட்ட ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டி எடையை விட இது அதிகம். மொத்தமா நாற்பத்தி ஐயாயிரம் மெட்ரிக் டன் சிமெண்ட்ஸை இவங்க இந்த ஸ்டேடியம் கட்டி முடிக்க பயன்படுத்தியிருக்காங்க. இந்த உலகத்தோட best crane machine, advance technology எல்லாமே இந்த ஸ்டேடியம் கட்டுறதுக்காக கொண்டு வரப்பட்டது. முப்பது மீட்டர் உயரம் இருக்கக்கூடிய இந்த தூண்களால பத்து மாடி கட்டிடத்தை கூட எளிதா தாங்க முடியும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்ததா இவங்க இதை உருவாக்குனாங்க. குஜராத்ல ஏற்கனவே நிலநடுக்க பிரச்சனைலாம் இருக்கு. அது எல்லாத்தையும் சால்வ் பண்ணி இந்த ஸ்டேடியம் தரமா உருவாகணும் அப்படின்னா எத்தனை கோடி செலவாயிருக்கும்னு யோசிச்சு பாருங்க. ஏற்கனவே செஞ்சு வச்ச தரமான தூண்கள் எல்லாமே பொருத்தப்பட்டதுக்கு அப்புறமா சீட்டிங் வேலைங்க நடந்துச்சு. ஒவ்வொரு சீட்டா அசம்பிள் பண்ண ஆரம்பிச்சாங்க. லைட் வெயிட்ல செய்யப்பட்ட இந்த ரூஃப் டாப் சீட்டிங் ஸ்ட்ரக்சர்ல இருந்து ரொம்பவே தனித்துவமா இருக்கும். அதுவும் தனியா கட்டப்பட்டது. இதனால பூகம்பம் வந்தா கூட எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்னு இன்ஜினியர்ஸ் நம்புறாங்க. ரூஃப் ஃபேப்ரிக்கை ஜப்பான்ல இருந்து கொண்டு வந்து பொருத்துனாங்க. இதனால ஃபயரிங் ப்ராப்ளம் இங்க சுத்தமா இருக்காது. பதினேழாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டர் பரப்புல இருக்கக்கூடிய இந்த கிரவுண்ட்ல மொத்தமா பதினோரு பிச்சஸை ரெடி பண்ணாங்க. இதுக்காக அமெரிக்கால இருந்து ரொம்பவும் தரம் வாய்ந்த இருநூத்தி ஐம்பது கிலோகிராம் கிராஸ் விதைகளை கொண்டு வந்து இந்த மொத்த கிரவுண்டையும் பச்சை பசன்னு மாத்துனாங்க. இது எல்லாமே முடிஞ்சாலும் நம்ம இன்னும் ஒரு விஷயம் பேலன்ஸ் இருக்கு, அதான் லைட்டிங்ஸ். மற்ற ஸ்டேடியம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பிளேயர்ஸ் விளையாடிட்டு இருக்கும்போது அவங்களோட நிழல் வந்து இரவு நேரங்கள்ல ரொம்பவும் கிளியராகவே பிச்சில் தெரியும். இது மேட்சோட நுணுக்கங்களான விஷயங்களை பாதிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இதனால தான் மோடி அவர்கள் நிழல் கீழே தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதுக்காக இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா எல்இடி லைட்ஸை ஃப்ளட் லைட் டவர்ல வைக்காம ரூஃபோட டாப்ல வச்சாங்க. இது மூலமா பிளேயர்ஸோட நிழல் தெரிகிறது தவிர்க்கப்பட்டது. அது மட்டும் இல்ல, இங்க இருக்கக்கூடிய எல்இடி லைட்ஸ் எல்லாமே ஆன்டி பாக்டீரியல் மற்றும் ஃபயர் ப்ரூஃப் தன்மை கொண்டது. இதனால எந்த மாதிரியான சூழ்நிலை இருந்தாலும் சரி இந்த எல்இடி லைட்ஸ் ரொம்பவும் அற்புதமா வேலை செய்யும். இந்த உலகத்துல எந்த ஸ்டேடியம்லையும் இல்லாத அளவுக்கு இந்த ஸ்டேடியம்ல டிரைனேஜ் சிஸ்டத்தை உருவாக்குனாங்க. இதனால எவ்வளோ பெரிய கனமழை பெஞ்சாலும் சரி இந்த ஸ்டேடியம்ல இருக்கக்கூடிய மொத்த தண்ணீரையும் முப்பது நிமிஷத்துல நம்மளால வெளியேற்ற முடியும். அந்த டிரைனேஜ் சிஸ்டம் மூலமா மொத்த தண்ணீரும் உறிஞ்சி எடுக்கப்படும். இந்த ஸ்டேடியம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல கட்ட ஆரம்பிச்சாங்க. ரெண்டாயிரத்தி இருபதுல அவங்க பிளான் பண்ண மாதிரி ஸ்டேடியமை கட்டி முடிச்சிட்டாங்க. மொத்த வேலையுமே முடிஞ்சிச்சு. இந்த நரேந்திர மோடி ஸ்டேடியம் கட்டி முடிக்கிறதுக்காக கிட்டத்தட்ட எண்ணூறு கோடி செலவு பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு இந்த உலகத்தோட மிகப்பெரிய கிரிக்கெட் ஸ்டேடியம் நம்ம இந்தியால தான் இருக்கு. Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.